வந்தவாசியில் ஆக்கிரமிப்பு அகற்றுவதில் நெடுஞ்சாலைத்துறையினர் பாரபட்சமாக செயல்படுவதாக கூறி பொதுமக்கள், வியாபாரிகள் உள்ளிட்டவர்கள் சாலை மறியல் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட வந்தவாசி நகரப் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என அறிவிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி நெடுஞ்சாலைத்துறை ஏடி தியாகராஜன் தலைமையில் நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள் உள்ளிட்டவர்கள் போலீசார் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். வியாபாரிகள் தங்கள் கடையின் வெளியே இருந்த ஆக்கிரமிப்புகளை அவர்களே அகற்றினர். ஒரு சில பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை. நெடுஞ்சாலைத்துறையினர் ஆக்கிரமிப்புகள் அகற்ற தேரடி வந்தனர். அப்போது இந்து முன்னணி பொறுப்பாளர் ஆறுமுகம், சுரேஷ், நகர மன்ற உறுப்பினர் ரவிச்சந்திரன், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் நெடுஞ்சாலைத்துறையினர் ஆக்கிரமிப்பு அகற்றுவதில் பாரபட்சமாக செயல்படுவதாக கூறி தேரடி தபால் நிலையம் எதிரே சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது டிஎஸ்பி கங்காதரன் தலைமையிலான இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் உள்ளிட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களும் சமாதானமாக பேசினர். பின்பு சாலை மறியல் கைவிடப்பட்டது. ஆக்கிரமிப்புகள் பழைய பேருந்து நிலையம், கோட்டை மூலை உள்ளிட்ட பகுதிகளில் முழுவதுமாக சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றிவிட்டு தேரடி பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்ற வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.
நாங்க ரோட்ல உட்காந்துருவோம். நான் ஓரலாம், நீங்க அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணுங்க சார். நான் ரோட்ல உட்காருவோம். முதல்ல இந்து பகுதினா அவ்வளவு கேவலமா போச்சா?
சார் இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க.
இல்ல சார், பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிக்கிறீங்களா?
அங்கதானே ஆரம்பிக்கிறீங்க.
இல்ல சார், பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சீங்களா?
அங்கதானே அங்கதானே ஆரம்பிக்கிறீங்க.
இல்லையே, பஸ் ஸ்டாண்ட் எடுக்கலையே. எடுக்காம வந்துட்டாங்களே.
அங்க போய் முதல்ல கிளியர் பண்ணிட்டு வாங்க.
எல்லாத்தையும் கிளியர் பண்ண சொல்லுங்க, மொத்தமா கிளியர் பண்ண சொல்லுங்க சார்.
அங்க கிளியர் பண்ணிட்டு வாங்க.
அதை பண்ணிட்டு இங்க வர சொல்லுங்க சார்.
நாங்க நிக்கிறோம்.
எங்க பகுதியில கை வைக்க நாங்க விட மாட்டோம். நீங்க அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
நீங்க ஆரம்பிச்ச இடத்துல முதல்ல கிளியர் பண்ணிட்டு வாங்க.
நான் எதுவும் ஓரம் வரதான் இல்ல. உங்க ஏடி வர சொல்லுங்க சார்.
ஆரம்பிச்ச இடத்துல கிளியர் பண்ணிட்டு வாங்க.
அவர் வர சொல்லுங்க, அவர் வர சொல்லுங்க
சொல்லுங்க, ஆரம்பிச்ச இடத்துல போய் கிளியர் பண்ணுங்க முதல்ல.
சார். நான் என்ன சொல்றேன்னா, இந்துக்கள் பகுதியில ஆக்கிரமிப்பு பண்ணி எல்லாத்தையும் எடுக்கின்ற அப்போ அந்த ஒரு பாதியை சரியா எடுக்கல. ஆக்கிரமிப்பு முக்காவாசி வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்க அவங்க? அதுதான் ஏடி வர சொல்லுங்க சார்.
நீங்க அங்க போக சொல்லுங்க, அங்க போக சொல்லுங்க சார்.
இப்ப பாதிக்கப்படுறது நாங்க தான். ஏடி வர சொல்லுங்க சார், ஏடி வர சொல்லுங்க.
போங்க. ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. கோர்ட்ல கேஸ் போட்டு ஜெயிச்ச இடம். இந்த இடத்துல இருக்கிற என்க்ரோச்மெண்ட்டை எடுக்கிறதுக்கு இந்த ஹைவேஸ் ஏரியால முடியாதான். அவருக்கு சொந்தமான இடம், அவருக்கு சொந்தமான இடத்த மீட்கிறதுக்கு அவரால் முடியல. அங்க அது வந்து டெம்பரரி செட்டு போட்டுக்கிறாங்க. நாங்க அதெல்லாம் எடுக்க முடியாதுங்க. அப்படி பதில்.